Hello friends, நச்சுகள் சித்தரிக்கிற ஃபேக் எம்பத்தியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி எம்பத்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எம்பத்தியில் ரெண்டு வகை இருக்குது, இமோஷ்னல் எம்பத்தி, காக்னிட்டிவ் எம்பத்தி. இந்த காக்னிட்டிவ் எம்பத்தியை ஃபேக் எம்பத்தின்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த இமோஷ்னல் எம்பத்தி பற்றி பார்க்கலாம். இமோஷ்னல் எம்பத்திங்கிறது இமோஷன்ஸ் இருக்கிற மனுஷங்க கிட்ட ரொம்ப இயல்பாக இருக்கிற ஒரு விஷயம். சுவாசம் மாதிரி, இதய துடிப்பு மாதிரி இந்த இமோஷ்னல் எம்பத்தி ரொம்ப அனிச்சையாக செயல்படும். இந்த இமோஷ்னல் எம்பத்தி இருக்கிற எம்பேத்ஸோட பிஹேவியர் எப்படி இருக்கும்னா, இந்த எம்பேத்ஸ் வந்துட்டு எதையும் ரொம்ப ஆழமாக யோசிப்பாங்க, ரொம்ப இன்டலெக்சுவலாக யோசிப்பாங்க, நேச்சரோட கனெக்டடாக இருப்பாங்க. மற்றவங்களோட முகத்தை பார்த்தே அவங்களோட இமோஷன்ஸை படிச்சிருவாங்க. எம்பேத்ஸால் அடுத்தவங்களோட வலியை தன்னோட வலியாக உணர முடியும். நான் என் குடும்பம் அப்படிங்கிற குறுகிய வட்டத்துக்குள்ளே யோசிக்காமல் இந்த பூமியில் இருக்கிற சக மனுஷங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இந்த எம்பேத்ஸ் யோசிப்பாங்க. லைஃப்பில் தனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு யோசிக்காமல், நம்மளை மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களோ தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. மற்றவங்களோட பேசும்போது வார்த்தைகளை ரொம்ப பார்த்து பக்குவமாக கவனமாக யூஸ் பண்ணுவாங்க. இவங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ரௌத்திரத்தோடையும் இருப்பாங்க. யாருக்குமே இவங்க பயப்பட மாட்டாங்க. பதவி பலம்னு எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்க. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரர் மாதிரி எதிரில் இருக்கிறது கடவுளாகவே இருந்தாலும் முகத்துக்கு நேராக உண்மையை பேச தயங்கவே மாட்டாங்க. இவங்க மெட்டீரியலிஸ்டிக்காக யோசிக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் உணர்வுகள் சார்ந்து தான் யோசிப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா மனித தர்மத்தை காப்பாற்ற எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. எவ்வளோ பெரிய இழப்பையும் வலியையும் தாங்கிப்பாங்க. சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்காக யோசிப்பாங்க. அதுக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பாங்க. சொந்த குடும்பமாக இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணும்போது எதிர்த்து நிற்பாங்க. எவ்வளோ இக்கட்டான சூழல்லையும் நேர்மையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை பற்றி மட்டுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காமல் அந்த லைஃப்பில் இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கூட அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதுக்கான கிராட்டிடியூடோடையும் நடந்துப்பாங்க. நேர்மையான எண்ணத்தோட தனக்கு நல்லது பண்ணவங்களுக்கு காலத்துக்கும் விசுவாசமாக இருப்பாங்க. அன்கண்டிஷ்னல் லவ்னா எப்படி இருக்கும்னு இவங்க கிட்ட நெருங்கி பழகினா புரியும். இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒருத்தருக்கு வர்றதில்லை, அது இயல்பாகவே எம்பேத்ஸ் கிட்ட இருக்கிற குணங்கள். இப்போது காக்னிட்டிவ் எம்பத்தி பற்றி பார்க்கலாம். காக்னிட்டிவ் எம்பத்திங்கிறது எம்பத்தி இருக்கிறவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுற ஒன்று.
இந்த லேர்ன்ட் எம்பத்தியை தான் நச்சுகள் யூஸ் பண்ணுவாங்க. எம்பத்தி நல்ல விஷயங்கிறதுனால, அதை வச்சு நிறைய விஷயங்களை சாதிச்சுக்க முடியுங்கிறதுனால அறிவால் அதை புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு தேவைப்படுற இடத்துல அதை யூஸ் பண்ணுவாங்க. எமோஷ்னல் எம்பத்தி மாதிரி காக்னிட்டிவ் எம்பத்திங்கிறது அனிச்சையாலாம் செயல்படாது, உணர்வு பூர்வமாகவும் இருக்காது, அறிவால் மட்டுமே செயல்படும். ரொம்ப மெக்கானிக்கலாக இருக்கும். நச்சுகள், அதுலேயும் இந்த COVERT நச்சுகள் இந்த காக்னிட்டிவ் எம்பத்தியை சுயநலத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. Empaths கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அதை அப்படியே மிமிக் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த fake empathy யை ஒரு மேனிப்புலேஷன் டாக்டிக்ஸாக இந்த நச்சுகள் யூஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காகவே எம்பத்தட்டிக்காக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. இவங்களோட எம்பத்தியால் மற்றவங்களுக்கு இவங்க நல்லது பண்ணுறதை விட அந்த எம்பத்தியை யூஸ் பண்ணி தனக்கு ஆக வேண்டிய காரியங்களை மற்றவங்க கிட்டேருந்து இவங்க சாதிச்சுப்பாங்க. இப்போது இந்த காக்னிட்டிவ் எம்பத்திக்கும் எமோஷ்னல் எம்பத்திக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காக்னிட்டிவ் எம்பத்தியை யூஸ் பண்ணுற நச்சுகள் எந்நேரமும் சோக கீதம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குறாருன்னு சொல்லி எந்நேரமும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டத்தில் புலம்புறது தப்பில்லை, ஆனால் இவங்க அதை எக்ஸ்ட்ரீம் லெவலில் பண்ணுவாங்க. லைஃப்பில் தனக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை பார்க்குற கெப்பாசிட்டியும் அதுக்காக சந்தோஷப்படுற கெப்பாசிட்டியும் இவங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த ஒரு ஆறுதலாவது இருக்குது, இந்த ஒரு நல்ல விஷயமாவது உங்கள் லைஃப்பில் நடக்குது, என் லைஃப்பில் நான் ஆறுதல் பட்டுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை, நான் காலத்துக்கும் கஷ்டப்படணும்னு என் தலையில் எழுதியிருக்கு, என் லைஃபோட கம்பேர் பண்ணால் உங்கள் லைஃப் எவ்வளவோ பெட்டர்னு சொல்லி மற்றவங்க லைஃப்பை தான் லைஃபோட கம்பேர் பண்ணி ரொம்ப இன்சென்சிட்டிவாக பேசுவாங்க. அவங்க லைஃப்பில் இருக்கிற நல்ல விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னால் கூட அதை இவங்க கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க, அது மேலே இவங்க கவனம் செலுத்தவும் மாட்டாங்க. Empaths எப்போவுமே மற்றவங்களோட பெயினை தன்னோட பெயினோட கம்பேர் பண்ணியும் பேச மாட்டாங்க. மற்றவங்க பெயின் ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி அதை குறைச்சி பேசவும் மாட்டாங்க. காக்னிட்டிவ் எம்பத்தி இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையோட உதவி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சுயநல நோக்கம் ஒளிஞ்சிருக்கும். இவங்களோட ஃபால்ஸ் செல்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவும் சுப்பீரியராக ஃபீல் பண்ணிக்கிறதுக்காகவும் இப்படி ரொம்ப ஜெனரஸாக பிஹேவ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட நன்றியை எதிர்பார்த்து இந்த உதவியெல்லாம் இவங்க செய்வாங்க. ஆதாயத்தை எதிர்பார்த்து உதவி பண்ணுவாங்க. இவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்காதுங்கிற இடத்துல இவங்களோட எம்பத்தி காணாமல் போயிடும்.
எமோஷ்னல் எம்பத்தி இருக்கிறவங்க தன்னோட ஆக்டிவிட்டீஸில், பிஹேவியரில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்களோட சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் காக்னிட்டிவ் எம்பத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த செல்ஃப் அவேர்னஸ் இருக்காது. அடிக்கடி ட்ராக் மாறிடுவாங்க. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. பேச்சில் இருக்கிற எம்பத்தி செயலில் இருக்காது. ஃபேக் எம்பேத்ஸ் மற்றவங்களோட பவுண்ட்ரிஸை மதிக்க மாட்டாங்க, கமிட்மெண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. இந்த காக்னிட்டிவ் எம்பத்தி, இமோஷ்னல் எம்பத்தி ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கறது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருந்தாலும் கொஞ்சம் டீப்பாக கான்சென்ட்ரேட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு உதாரணமாக நான் என்னோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இவர் வந்து பையன்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு நானே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் காலில் விழுந்து கிடக்கிற மாதிரி பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணால் உன் லைஃப் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், பொண்டாட்டி பிள்ளைய கஷ்டப்படுத்தி அழ வைக்காம அன்பாக அரவணைச்சு பார்த்துக்க முடியும்னா மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ. ஒருவேளை நீ உங்கள் டாடி மாதிரி ஈவு இறக்கம் இல்லாத ஒரு மிருகமாக மாறி பொண்டாட்டி பிள்ளைய அழ வச்சு கொடுமை பண்ணுவ அப்படின்னா நீ கல்யாணமே பண்ணிக்காத. நீ உன்னோட டேடியை ரோல் மாடலாக எடுத்துட்டு அதே புத்தியோட வளர்ந்தா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இவர் உடனே டென்ஷன் ஆயிட்டாரு. நான் நம்ம பிள்ளைய சந்தோஷமாக வாழ வைக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற? ஒரு அம்மாவாக இருந்துக்கிட்டு எப்படி உன்னால் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியுது? நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உனக்கு நம்ம பிள்ளை மேலே கொஞ்சம் கூட அன்பே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அன்பெல்லாம் நிறையவே இருக்குது, ஆனால் அவன் நல்ல மனுஷனாக வளரணும், ஒரு குடும்பத்தை உருவாக்குற தகுதியை அவன் வளர்த்துக்கணும். உங்களை மாதிரி ஆயிட்டா அப்போ வர்ற பொண்ணு கஷ்டப்படும் இல்லையா? அது பரவாயில்லையா உங்களுக்கு? நம்ம வீட்டுக்கு வாழ வர போகிற பொண்ணு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உங்கள் பிள்ளை மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவனுக்கு நல்ல புத்தி சொல்கிறத விட்டுட்டு உனக்கு அடிமையாக இருக்கிற பொண்ணாக பார்த்து கட்டி வைக்கிறேன்னு கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் உங்களால் எப்படி பேச முடியுது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு என்ன பண்ண முடியும்? இவனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா போகுது, அதுக்காக கல்யாணமே பண்ணாமல் விட்டுட்டா நம்ம வம்சம் எப்படி விருத்தி ஆகும்? ஒரு அம்மாவா உனக்கும் இந்த கடமை இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவனோட அம்மாங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல நான் ஒரு மனுஷி, ஸோ மனுஷத்தன்மையோடு நடந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவனை மட்டும் என்னோட பிள்ளையா என்னால் பார்க்க முடியாது, இவன் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு என்னால் சுயநலமாகவும் யோசிக்க முடியாது. இவனை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு யாரோ பெத்த பிள்ளை தானே, அது வாழ்க்கை எப்படியோ போகட்டும்னு என்னால் நினைக்கவும் முடியாது. இவனை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பொண்ணையும் நான் என்னோட குழந்தை மாதிரி தான் பார்ப்பேன். ஸோ இவன் நல்ல மனுஷனாக வளர்ந்து ஆளானா மட்டும்தான் இவனுக்கு என்னோட ஆசீர்வாதம் கிடைக்கும், இல்லைன்னா என் ஆசீர்வாதம் இவனுக்கு எப்பவுமே கிடைக்காது. அந்த பொண்ணுக்கிட்டையும் நான் இவனோட கேரக்டரை பற்றி சொல்லிடுவேன். அதுக்கு மேலே முடிவு அந்த பொண்ணோட கையில் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதனால தான் நீங்கள் இப்படி வளர்ந்துருக்கீங்க, ஆனால் நான் என்னோட பிள்ளைய இந்த மாதிரி வளர்க்க மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். இதுதான் இந்த நச்சுகளோட எம்பத்தி எப்படி வேலை செய்யுங்கிறதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள். உண்மையான எம்பத்தி எப்படி வேலை செய்யுங்கிற ஐடியாவே இவங்களுக்கு இருக்காது. மற்றவங்களை பார்த்து கற்றுக்கிட்டு அதை மிமிக்ரி பண்ணுற அந்த ஃபேக் எம்பத்தியோட லட்சணம் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபேக் எம்பத்தியை யூஸ் பண்ணி மேனிப்புலேட் பண்ணுற நச்சுகளை எப்படி கையாளுறது? Very simple. இவங்க விரிக்கிற அந்த ஃபேக்கான Empath அப்படிங்கிற அந்த வலையில் சிக்காமல் இருக்கணும். இவங்க எதிர்பார்க்குற அட்டென்ஷனையும் வேலிடேஷனையும் இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இவங்களோட மேனிப்புலேட்டிவ் பிஹேவியரை என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக பவுண்ட்ரிஸ் செட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஆட்களை எப்படி டீல் பண்ணுறதுன்னு யோசிக்கிறதை விட்டுட்டு இவங்களோட கான்டாக்டை மொத்தமாக கட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. மொத்தமாக கான்டாக்டை கட் பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் மினிமல் கான்டாக்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எங்கேயோ ஒன்று ரெண்டு நச்சுங்க இருந்தால் பரவாயில்ல, திரும்புகிற பக்கமெல்லாம் நச்சுங்களாக இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்னு தோணுதில்ல. உண்மையை சொல்லணும்னா உங்கள் லைஃப்பில் நல்லவங்களோட வரவு இருக்கணும்னா இந்த நச்சுகளை எல்லாம் தூசு தட்டி வெளியே தள்ளணும். உங்கள் லைஃப்பில் நல்லவங்க உள்ளே வர்றதுக்கான ஸ்பேஸை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும் இல்லையா? பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.